ஹலோ வணக்கம் தோழர் ஜி. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அதிமுக அதிமுக கூட ஜாயின் ஆயிடுச்சு. மற்றவங்களாம் என்டிஏ கூட்டணியில தானே இருக்குன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் உங்களுடைய விருப்பம். ஆனா உண்மையிலே வந்து அதிமுக வந்து தாய் கழகமான திமுகவுல ஜாயின் விட்டாங்க, ஜாயின். இப்ப சென்னையில பொறுத்தவரையிலும் திமுக தான் பவரா இருக்கு. அதிமுக அப்படி என்ன இருக்கு பாத்தீங்கன்னா, அதிமுக ஒரு மத்திய சென்னை, அங்க வந்து திருமதி கோகுல இந்திரா அவர்கள் வந்து போட்டியிடுவாங்க அண்ணா நகர் தொகுதின்னு சொல்லி ரொம்ப ஆவலுடன் பல பேர் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா அந்த அம்மா வந்து எனக்கு அண்ணா நகரே வேண்டாம்னு சொல்லி ஓட தயாரா இருக்கிறாங்க. அந்த கட்சிக்கு வந்து திமுக தான் தலைவர் அப்படின்னு நீங்க பாத்துக்குங்க. சரி, அண்ணா நகர் தொகுதியில வந்து அந்த கட்சி நிர்வாகிகள் கூட்டம் நடக்கும். அது எங்க நடக்குது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அண்ணா டவர்ல நடக்கும். டவர் அப்படின்னு ஒரு இடத்துல நடக்குது. அந்த ஃபங்க்ஷன், அந்த நிர்வாகிகள் கூட்டம் முடிஞ்ச உடனே நிர்வாகி கூட்டத்துல வர்றவங்களுக்கு எல்லாம் அந்த டீ, டிஃபன் இதெல்லாம் கொடுப்பாங்க இல்லைங்களா? அதுக்கு பில் கட்டுறது யாரு? அதிமுக தானே கட்டணும். அதிமுகவோட நிர்வாகிகள் கூட்டம் தானே டவர் கிளப்ல நடக்குது. அப்ப யார் கட்டுறாங்க? இதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு அப்பாவித்தனமா அதிமுகக்காக உயிரை கொடுத்து யூடியூப்லயும் மத்ததுலயும் பேசுறதுக்கு நிறைய பேர் இருக்கீங்க. என்டிஏ வேற நம்பி இருக்கு. இன்றைய சூழ்நிலை இன்னும் அதனுடைய இன்னும் வேற சில மாவட்ட செயலாளர் பிரச்சனைங்கன்னா கூட திமுக கூட டைப்ல தான் நிறைய ஒயின் ஷாப்லாம் வச்சிருக்காங்க. அதை பத்தி நான் நிறைய பேசலாம். அதிமுக இந்த நிலையில இருக்கு. நான் அதிமுகவை எதிர்த்து பேசல. உங்க கட்சி இது. நீங்க வந்து நாளைக்கு முன்னுக்கு வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்க கட்சி நீங்க தான் சரிப்படுத்தணும். வட சென்னையை எடுத்து பாருங்க, நிறைய விஷயம் இருக்கு. இப்போதைக்கு வந்து இந்த அண்ணா நகர் மத்திய சென்னையினுடைய தகவல் நான் சொல்லியிருக்கேன். நான் டவர் கிளப்ல வந்து அதனுடைய நிர்வாகிகள் கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்துக்கு பில் கொடுத்தது யாரு அப்படின்னு சொல்லி அதனுடைய தலைவரோ என்னமோ ஏதோ ஒரு பதவியில் இருக்கிறாரு, ஓனரோ என்னமோ, அவரே வந்து அதை சரி பாருங்க. இதெல்லாம் நடக்கிறது. அடுத்து ஒரு நல்ல பதிவுல நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.